இந்தியாவில் முதல் முறையாக பெரு வெள்ளத்தை தவிர்க்க சென்னையில் ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் மழைநீர் சேமிப்பு கலன்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம், இது தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை பெருநகரில் பருவமழையின் போது ஏற்படக்கூடிய வெள்ள பாதிப்புகளை தடுக்கும் வகையில் கட்டிடங்கள், பூங்காக்கள் உள்ளிட்டவற்றில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை உருவாக்க மாநகராட்சி முடிவு செய்து பணிகளை துவங்கியுள்ளது. முதல் கட்டமாக கோடம்பாக்கம், அண்ணா நகர், தேனாம்பேட்டை மண்டலங்களில் இந்த மழைநீர் சேகரிப்பு ஈடுபடுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் நிதி உதவியின் கீழ் ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு விளையாட்டு திடல்களிலும் தலா ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் தலா ஐந்து லட்சம் லிட்டர் மழைநீரை சேமிக்கும் வகையில் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கட்டமைப்பும் இருபத்தி ஐந்து மீட்டர் நீளம், பத்து மீட்டர் அகலம் கொண்டதாகவும் ரெண்டு மீட்டருக்கு ஆழத்திற்கும் பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. ஜல்லிக்கற்கு ஜல்லிக்கற்கள் நிரப்பப்பட்டு மூடப்படுகிறது. விளையாட்டு மைதானத்தில் பெய்யக்கூடிய மழைநீர் இந்த கட்டமைப்பில் வந்து சேரும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. குறிப்பாக பூங்கா, விளையாட்டு மைதானங்களில் பல இடங்களில் அமைக்கப்படக்கூடிய இந்த கேட்ச் பிட் எனப்படக்கூடிய மழைநீர் உள்வாங்கி வடியும் தண்ணீர் குழாய் வாயிலாக மழைநீர் சேகரிப்பு கட்ட கட்டமைப்புக்கு எடுத்து செல்லப்படுகிறது. குறிப்பாக எட்டு மைதானங்களில் நாற்பது லட்சம் ரூபாய் நாற்பது லட்சம் லிட்டர் மழைநீரை சேமிக்கும் வகையில் இந்த புதிய முறையை சென்னை மாநகராட்சி அறிமுகப்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.